அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு இரக்கமும் உறக்கமும். இரக்கமும் உறக்கமும் ஒன்றென எண்ணு, இரக்கமும் உறக்கமும் ஒன்றென எண்ணு, இரண்டுமே அதிகமானால் இனிக்காது இவ்வுலகம். இல்லாமல் இருந்தாலும் மதிக்காது உன்னையுமே, இல்லாமல் இருந்தாலும் மதிக்காது உன்னையுமே, இறைவன் படைக்கையிலே இதையும் தான் சேர்த்திருப்பான். இரக்க குணத்துடனே எப்போதும் நீ இருந்தால், இரக்க குணத்துடனே எப்போதும் நீ இருந்தால் தப்பாகவும் போய்விடலாம், தகராறும் வந்திடலாம். ஏமாளி என்றெண்ணி ஏமாற்ற முயன்றிடுவர், ஏமாளி என்றெண்ணி ஏமாற்ற முயன்றிடுவர், கோமாளி இவன் என்று கேவலமாய் பேசிடுவர். உறக்கமும் அதுபோன்றே ஓரளவு இருந்தால்தான், உறக்கமும் அதுபோன்றே ஓரளவு இருந்தால்தான் உழைத்து வாழ்ந்திட உற்சாகம் பிறந்துவிடும். உண்மையாய் உழைத்திட ஊன்றுகோலாய் அது இருக்கும். உழைத்து வாழ்ந்திட உற்சாகம் பிறந்துவிடும். உண்மையாய் உழைத்திட ஊன்றுகோலாய் அது இருக்கும். உழைக்க எண்ணமின்றி உறங்கியே நீ இருந்தால், உழைக்க எண்ணமின்றி உறங்கியே நீ இருந்தால் பிழைக்க வழியின்றி பெரும்பாடு படநேரும். தரித்திரம் தலை தூக்கும், தலைகுனிவும் உண்டாகும். உழைப்பிற்கு தகுந்த ஓய்வு உறக்கம் வேண்டும்தான், உழைப்பிற்கு தகுந்த ஓய்வு உறக்கம் வேண்டும்தான். உறக்கமின்றி உழைத்தாலும் உழைப்பு எதுவும் சிறக்காது. உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான், உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான் உலகத்தில் உயர்ந்திடலாம், ஊர்போற்ற வாழ்ந்திடலாம். இரக்கமும் உறக்கமும் ஒன்றென எண்ணு, இரண்டுமே அதிகமானால் இனிக்காது இவ்வுலகம். இல்லாமல் இருந்தாலும் மதிக்காது உன்னையுமே. இறைவன் படைக்கையிலே இதையும் தான் சேர்த்திருப்பான். இரக்க குணத்துடனே எப்போதும் நீ இருந்தால் தப்பாகவும் போய்விடலாம், தகராறும் வந்திடலாம். ஏமாளி என்றெண்ணி ஏமாற்ற முயன்றிடுவர், கோமாளி இவன் என்று கேவலமாய் பேசிடுவர். உறக்கமும் அதுபோன்றே ஓரளவு இருந்தால்தான் உழைத்து வாழ்ந்திட உற்சாகம் பிறந்துவிடும். உண்மையாய் உழைத்திட ஊன்றுகோலாய் அது இருக்கும். உழைக்க எண்ணமின்றி உறங்கியே நீ இருந்தால் பிழைக்க வழியின்றி பெரும்பாடுபட நேரும். தரித்திரம் தலை தூக்கும், தலைகுனிவும் உண்டாகும். உழைப்பிற்கு தகுந்த ஓய்வு உறக்கம் வேண்டும்தான். உறக்கமின்றி உழைத்தாலும் உழைப்பு எதுவும் சிறக்காது.
உறக்கமும் இரக்கமும் அளவோடு இருந்தால்தான் உலகத்தில் உயர்ந்திடலாம், ஊர் போற்ற வாழ்ந்திடலாம். உலகத்தில் உயர்ந்திடலாம், ஊர் போற்ற வாழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.